Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, சங்கிங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க உலகத்திலே சக்தி வாய்ந்த தலைவர் யாருனாக்கா நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மை என்னன்னா துணை ஜனாதிபதி தேர்தலை கூட சமாளிக்க முடியாம திணறிட்டு இருக்குது நம்ம நரேந்திரா அமித்ஷா ஜோடி. இவங்க அரசியலை பிளான் பண்ற சதியும் பாசாங்கமும் செருப்பால அடிக்கத்தக்க காமெடியா மாறிட்டு இருக்குது. இந்த வீடியோல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷா வைத்த கண்ணிகள் அவங்களுக்கே எப்படி ஆப்பா அமைஞ்சிருக்குது அப்படின்றத பார்க்க போறோம். துணை ஜனாதிபதி பதவி ஆகட்டும், அதுக்கான தேர்தல் ஆகட்டும், அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுங்கட்சிக்கு ஒரு கைக்கு வந்த பதவி மாதிரி. ஆனா அதை கூட சமாளிக்க முடியாத அளவுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் அமித்ஷாவுக்கும் தலைவலியை கொடுத்துட்டு இருக்குது. அவங்க கட்சிக்குள்ள இந்த துணை ஜனாதிபதி தேர்தல்ல உள்குத்து கிளர்ச்சி வந்துட்டு துணை ஜனாதிபதி தேர்தல்ல பாஜக மற்றும் அதனோட கூட்டணி கட்சிகள் ஓட்டுகளை சிதறவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைமை வந்து முயற்சி பண்ண, அதுக்காகவே நரேந்திரா அமித்ஷா ஜோடி வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்பிகள்ட்ட சொந்த கட்சி எம்பிகள்ட்ட மாறி மாறி போன் பேசிக்கிறதும், ஒர்க் ஷாப் நடத்துறதும், டின்னர் லஞ்ச் இதெல்லாம் கொடுத்து அந்த எம்பிகளை வந்து சால்ஜாப்பு சொந்த கட்சி எம்பிகளை சால்ஜாப்பு பண்ணி துணை ஜனாதிபதி தேர்தல் ஓட்டுகள் மாறிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தல் அடிப்படையா வச்சுக்கொண்டு சங்கி எம்பிக்களோட சுயநலம் தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை சுருட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய பல மூத்த நிர்வாகிகளே அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்களாம். ஒரு கட்சிக்குள்ள வந்துட்டு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா, அது உள்கட்சி பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாலே அந்த கட்சிக்குள்ள வந்துட்டு ஏகப்பட்ட குடைச்சல்களும் உள்குத்துகளும் குறுக்கு சால் ஓட்டுறதும் நடக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள்கிட்ட ஏற்பட்டு இருக்குது. இந்த போக்கு தான் வந்து எதிர்கட்சி வேட்பாளரே வந்துட்டு துணை ஜனாதிபதி ஆகிற அளவுக்கு அவருக்கான ஆதரவு பெருகிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் சங்கிகள் வட்டாரத்துக்குள்ளே பேசிக்கிறாங்களாமா. இந்த தேர்தல்ல மிகப்பெரிய தலைவலியை வந்துட்டு பாஜக எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி வந்து கொடுக்கல, பாஜக எம்பிக்கள் தான் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு மிகப்பெரிய தலைவலியை வந்து கொடுக்கறாங்க. இந்த சூழல்ல தான் கட்சிக்குள்ள குறுக்கு சால் ஓட்டக்கூடிய எம்பிக்களையும் கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய எம்பிகளையும் சரியா சால்ஜாப்பு பண்ணி அவங்களை தக்க வச்சுக்கலைனாக்க இந்த ஜனாதிபதி தேர்தல்ல நேரடி தோல்வி ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு வந்துட்டு ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட சீனியர்கள் எல்லாருமே கவலையில இருக்கிறாங்களாமா. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தோன்னா இந்த தடவை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு அடி சமட்டியடியை கொடுக்க போறது அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய சொந்த எம்பிக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே வந்து பேச ஆரம்பிச்சிருக்கு. ஆர் எஸ் எஸ் இதை பத்தின தகவலை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு நேரடியாகவே கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அவசரப்பட்ட ஐயா ஜெகதீப் அவர்கள் வந்துட்டு பதவியை ராஜினாமா பண்ண வைத்தது ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு தீராத குடைச்சலை வந்து இப்ப கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எம்பிக்கள் எல்லாருமே ஒரு விதமான பேரத்தையும் பாஜகவோட தலைமை கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷா ஜெய்சங்கர் இவர்களுடைய தவறான வெளியுறவு கொள்கை மூலமா இந்தியாவுக்கு பலவிதமான நெருக்கடிகள், கிட்டத்தட்ட நட்பு நாடுகள் கூட வந்துட்டு இப்பொழுது இந்தியாவை பகை நாடுகளை பார்க்கக்கூடிய சூழல் வந்துட்டு உருவாகி இருக்குது. இப்போ காங்கிரஸ குறை சொல்லும் போதெல்லாம் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பாகிஸ்தானின் சீனாவையும் கையை காட்டி காட்டி சொல்லுவாரு. ஆனாக்கா இன்னைக்கு அமெரிக்காவுடைய பொருளாதார அச்சுறுத்தலுக்கு பயந்து இன்னைக்கு அதே சீனாவோட சிரித்தபடியே வந்துட்டு கை கொடுக்கறது நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு தயாராகிக்கிட்டது. சீனா நம்மளுடைய எல்லைகளை வந்து தொடர்ந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்குது. அது குறித்தால எந்த ஒரு கேள்வியும் இது பண்ணாம ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இப்பொழுது சீனாவோட கை குலுக்குவதற்கு வேகமாகவே தயாராகிட்டு இருக்கிறாரு. திடீர்னு சீனாவை தன்னுடைய தீவிர நட்பு நாடாக காட்டிக்கொள்வதற்கு பாஜக வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காங்க அப்படின்னுக்குள்ள இது குறித்து எந்த ஒரு கேள்வியும் கேட்டுவிடக் கூடாது அப்படின்றது ஒரே காரணத்துக்காக தான் பீகார்ல வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய தாயை வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இழிவுபடுத்திருச்சு, வேண்டும் என்று தன்னுடைய தாயாரை வந்துட்டு காங்கிரஸ் வந்து இழிவுபடுத்தி பேசிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த புழுக வந்துட்டு இது பண்ணாங்க. நரேந்திராவோட தாயார் குறித்து இழிவான பேச்சுக்களை பேசிய நபர் யாருன்னாக்கா தீவிரமான ஆர் எஸ் எஸ் காரராமா ராகுல் காந்தி அவர்களுடைய பெயரையும் தேஜஸ்வி அவர்களுடைய பெயரையும் கெடுக்கணும், பீகார் மக்கள்கிட்ட வந்துட்டு இந்த தேர்தலை வந்துட்டு காங்கிரஸ் தோல்வி ஏற்படுத்துறது இந்த மாதிரியான விஷம பிரச்சாரத்தை வந்து பண்ணதா வந்துட்டு அவனே போலீஸ் விசாரணை வந்து ஓப்பனா தெரிவிச்சிருக்கிறான். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக தன்னோட கட்சிக்கான தன்னுடைய ஆதரவாளர்களையுமே வைத்து கொண்டு தன்னோட தாய் சொந்த தாயவே வந்துட்டு இழிவாக பேச வைக்கின்ற மற்ற ரகமான செயலை பாஜக தான் பண்ண அதை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவினுடைய அனுமதி இல்லாம இது செஞ்சிருப்பாங்களா அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா bjp ஆர் எஸ் எஸ் உடைய தரம் வந்துட்டு எப்பவுமே கேடு கட்டு தாழ்ந்து போய் தான் இருக்குன்னு பார்க்க முடியுது. ஆக மொத்தத்தில் நாளைக்கு நடக்க போகின்ற துணை ஜனாதிபதி தேர்தல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுப்பதற்காக மட்டும் இல்ல, ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷாவுடைய அதிகாரத்துக்கான சர்வைவல் டெஸ்ட் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு துணை ஜனாதிபதி தேர்தலில் விழப்போகின்ற வாக்கு என்பது நாளைக்கு எதிர்காலத்தில் நாளைக்கு பிரதமர் பதவிக்கான வேட்பாளருக்கான வாக்காகவும் இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இப்போ வந்துட்டு இந்த தே இந்த ஜனாதிபதி தேர்தல்ல இவர்கள் சொல்வது போல வந்துட்டு ஒருவேளை வாக்குகள் வந்துட்டு மாறி விழுந்தது அப்படின்னு ஒரு வாக்கு மாறி விழுந்தா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷாவினுடைய அதிகாரம் மொத்தமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி சரிந்து விழும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகளை சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இப்போதைய நிலைமை இருக்குது. ஏற்கனவே சொந்த கட்சிக்காரர்களாலே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு கையாளாகாதவராக தான் இருந்துட்டு இருக்கிறாரு. இப்பொழுது இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் ஒரு ஓட்டு வந்துட்டு மாறி விழுந்தா கூட ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பலவீனமான நிலையில இருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஆக மொத்தத்துல இன்னைக்கு நாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களோட மனநிலை எப்படி இருக்குனாக்கா, இந்த நாட்டுக்கு வந்துட்டு ஒரு வலிமையான தலைவர் தான் வேண்டுமே தவிர சதி திட்டங்களை சிக்கி சொந்த கட்சி எம்பிகள்கிட்ட குரங்காட்டம் காட்டிட்டு இருக்கக்கூடிய சொந்த கட்சி எம்பிகிட்ட குரங்காட்டம் காட்டி அடிமைத்தனமா சீனாவோடு கை குலுக்கி கொண்டிருக்கின்ற நரேந்திரா மற்றும் பாஜக வந்துட்டு இந்த நாட்டுக்கு தேவையா அப்படின்ற கேள்வி வந்துட்டு மக்களோட மனசுல எழ ஆரம்பிச்சிருக்குது. ஆக மொத்தத்துல இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் அப்படின்றத பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷாவின் அதிகார பேராசைக்கு அழிவு கொடுக்கக்கூடிய முன்னோட்டமாக தான் இதை பார்க்க முடியுது. ஆக மொத்தத்துல சங்கிகள் சொல்ற செய்யற சதிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டுக்கு மிக ஆபத்தாக தான் முடியும். ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் அமித்ஷா உட்பட்டு அனைத்து விதமான சங்கிகளோட அரசியலுக்கு ஒரு எண்டு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும் தோழர்களே. அடுத்து என்ன நடக்கும் என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?